வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கிற ஒவ்வொரு சவாலும் உங்களுக்கான தடைக்கல் இல்லை, அது உங்கள் வெற்றிக்கான குறுக்கு வழின்னு சொன்னால் நீங்கள் ஒத்துக்குவீங்களா? நீங்கள் உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய தடைக்கற்கள் நினைக்கிற எது ஒன்றுமே உங்களை அடுத்த கட்டத்துக்கு கூட்டுட்டு போகும். படிக்கட்டுகள்னு சொன்னாலோ, நம்ம முன்னாடி தடைக்கற்கள் இருக்கும் போது நமக்கு இரண்டே வாய்ப்பு தான் இருக்கும். ஒன்று வளர்ச்சி, இன்னொன்று வீழ்ச்சி. இதில் ஏதாவது ஒன்று தான் நம்மால் சூஸ் பண்ண முடியும். வெற்றி பெற்றவர்களுக்கும் முடியாமல் தேங்கி நிற்கிறவங்களுக்கும் இடையே இருக்க வித்தியாசம் திறமையோ அதிர்ஷ்டமோ இல்லைன்னா புத்திசாலித்தனமோ இல்லை. அதுக்கு காரணம் மைண்ட் செட், அதாவது மனோபாவம். இந்த மைண்ட் செட் சரியாக இருந்துட்டா எல்லாமே வெற்றி தான். உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிற புரட்சிகரமான சக்தி எது தெரியுமா? Growth mindset. எவ்வளவு கஷ்டமாக தோன்றினாலும் அனாயாசமாக நீங்கள் எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் மனோபாவத்தை வச்சுருந்தா போதும், வீழ்ச்சிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கிடையாது. இதை கொஞ்சம் கற்பனை செஞ்சு பாருங்கள். நீங்கள் ரொம்ப கஷ்டமான ஒரு பிரச்சனையை எதிர்கொள்கிறீங்க. ஒருவேளை அது ஒரு கஷ்டமான பரீட்சையாக இருக்கலாம், ஒரு பிஸ்னஸ் பிரச்சனையாக இருக்கலாம், இல்லைன்னா அடைய முடியாததாக தோன்றும் ஒரு தனிப்பட்ட இலக்காக இருக்கலாம். நீங்கள் முடியாதுன்னு நினச்சிங்கன்னா முடியாது தான். இந்த மாதிரி சூழ்நிலைகளில் நீங்கள் எப்படி அதுக்கான செயல்விட கொடுக்குறீங்கன்றது தான் எல்லாத்தையும் தீர்மானிக்குது. ஃபிக்ஸட் மைண்ட் செட் இப்படி சொல்லும், நான் இதுக்கு சரிப்பட்டு வரமாட்டேன், இது ரொம்ப கஷ்டமானது அப்படின்னு. ஜஸ்ட் லைக் that அந்த நம்பிக்கை நிஜமாயிடும். ஆனால் க்ரோத் மைண்ட் செட் வேறு மாதிரி சொல்லும், இது கஷ்டமாக தான் இருக்குது, ஆனால் நான் இதை சமாளிச்சிடுவேன். அந்த சின்ன ஒரு மனமாற்றத்தில் உங்கள் தோல்விங்கிறது முடிவில்லை, அது ஒரு ஃபீட்பேக் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாயிடும். அதை வைத்துக்கொண்டு மீண்டும் எழுந்து முன்னேறி போக முடியுங்கிற உண்மை உங்களுக்கு தெளிவாயிடும். அதுவே வெற்றிக்கு வழிவகுக்கும். சொல்லுங்கள், நீங்கள் எந்த மனோபாவத்தை தேர்ந்தெடுக்க போகிறீங்க? Fixed mindset or growth mindset? உண்மையிலேயே மீள் சக்திங்கிறது யார் ஒருத்தருக்கும் பிறக்கும் போதே கூட பிறக்கிறது கிடையாது. அது நீங்கள் வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் கட்டி எழுப்புவது. உங்களோட க்ரோத் மைண்ட் செட் ஒரு பயிற்சி களம். ஒவ்வொரு பின்னடைவும் ஒரு பாடம், ஒவ்வொரு தோல்வியும் ஒரு மீள்வரவுக்கான ஏற்பாடு. விடாமுயற்சி மெய்வருத்த கூலி தரும். உங்கள் மனம் தளரா விடாமுயற்சி முன்னேற்றத்தை உருவாக்கும்னு நீங்கள் நம்பும் போது நீங்கள் சவால்களை சமாளிக்கிறது மட்டும் இல்லை, அதுங்களை அடக்கியாலும் ஆதிக்கத்தையும் செலுத்துறீங்க.
மிகப்பெரிய கண்டுபிடிப்பாளர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் பெரிய சாதனையாளர்களை பற்றி யோசிச்சு பாருங்க. அவங்க தோல்வியை தவிர்க்கலை, ஆனால் அதை தன்னோட வெற்றிக்கு பயன்படுத்தினாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், வளர்ச்சிக்கான ஒரே வழி போராட்டத்தின் ஊடாக போவதுதான் அப்படின்னு. நீங்கள் எப்படி எதை தேர்ந்தெடுக்க போறீங்க? க்ரோத் மைண்ட் செட் தானே? உங்கள் வாழ்க்கை வளர்ச்சிக்காக உங்கள் மூளைக்கு ட்ரைனிங் கொடுக்க தயாராகிட்டீங்களா? இதோ இந்த வழிங்களை ஃபாலோ பண்ணுங்க. ஒன்று, போராட்டத்தை தழுவுங்க. அசௌகரியம் ஈக்குவல்ஸ் வளர்ச்சி. வாழ்க்கையில் எது ஒன்றும் எளிதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னும் அடுத்த நிலைக்கு போகலைன்னு அர்த்தம். புரியுதா? ரெண்டாவது, தோல்விங்கிறது ஒரு டேட்டா தான். ஏதோ ஒன்று வேலை செய்யலையா, நல்லது. அடுத்த முறை என்ன செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அடுத்த முறை அது நடக்காமல் பார்த்துக்கங்க. மூணாவது, ப்ராசஸில் கவனம் செலுத்துங்க. வெற்றிங்கிறது ரெண்டாவது பட்சம்தான். முதல்ல நம்ம ஒவ்வொன்றுலையும் பெட்டர் ஆகிறோமான்னு தான் கிராஸ் செக் பண்ணணும். நாலாவது, எல்லாரிடமும் இருந்து கற்றுக்கங்க. வழிகாட்டிகள், புத்தகங்கள், பயிற்சிகள், ஏன் உங்களை வெறுக்கிறவங்க கிட்ட இருந்து கூட நீங்கள் பாடங்களை கற்றுக்க முடியும். எல்லாத்தையும் ஒரு எரிபொருளாக பயன்படுத்துங்க. அஞ்சாவது, சின்னதோ பெருசோ எல்லா வெற்றிகளையும் கொண்டாடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு படியும் முன்னேற்றமும் முக்கியம். வாழ்க்கையில் எந்த ஒரு சவாலும் உங்களை உடைக்கிறதுக்காக இல்லை, உங்களை உருவாக்குவதற்காக. உங்களை சிலையாக செதுக்கத்தான் அதெல்லாம் இருக்குது. இப்போ கேள்வி என்னன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சவால்களை அனுமதிக்க போகிறீங்களா? கொஞ்சம் கூட யோசிக்காதீங்க. அடுத்த முறை நீங்கள் ஒரு சவாலை எதிர்கொள்ளும் போது தைரியமாக சொல்லுங்கள், இது நான் வளர கிடைக்கும் ஒரு வாய்ப்பு அப்படின்னு. ஓகே, இந்த வாரம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையோட எந்த சவாலை ஒரு வாய்ப்பாக மாற்ற போகிறீங்க? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே பண்ணிடுங்க. உங்கள் வளர்ச்சிக்கும் வெற்றிக்குமான வீடியோக்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு.